இஸ்ரேல் எல்லையில் படைகள், போர் விமானங்களை குவித்த எகிப்து. எல்லை மீறிவிடக்கூடாது என ராணுவத்திற்கு அதிபர் அல்சிசி உத்தரவு. இஸ்ரேல் எல்லையை ஒட்டிய சினாய் தீபகற்ப பகுதியில் குவிந்துள்ள எகிப்து படைகள், டாங்கிகள், போர் விமானங்கள் ஆகியவற்றை அதிபர் அல்சிசி பார்வையிட்டார். அப்போது பேசிய அவர், இஸ்ரேல் ஹமாஸ் மோதலை தணிக்க ராஜதந்திர ரீதியில் தீர்வு காண முயற்சித்து வருவதாக தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், எகிப்து குறிப்பிடத்தக்க இராணுவ திறன்களை கொண்டுள்ளது. அவற்றை தற்காப்பிற்காக புத்திசாலித்தனமாகவும் முதிர்ச்சியுடனும் பயன்படுத்துங்கள். கோபம், ஆவேசத்தில் உங்களை மறந்து செயல்பட்டு விடாதீர்கள் என்று பேசினார். இஸ்ரேலுடன் எகிப்து போரிட்டதன் ஐம்பதாம் ஆண்டு நிறைவு நிகழ்ச்சிகள் மற்றும் இராணுவ ஒத்திகை நிகழ்ச்சி கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி சினாய் தீபகற்ப பகுதியில் தொடங்கியது. ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதால் அந்த ஒத்திகை நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் காசாவிற்குள் இஸ்ரேல் நுழைந்தால் மாபெரும் பிராந்திய போர் வெடிக்கும் என உலகம் அஞ்சி வரும் நிலையில் எகிப்து அதிபரின் உரை வழக்கமான ஒன்றா அல்லது மறைமுகமாக இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்தாரா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. காரணம், எகிப்தில் உள்ள பல்வேறு அமைப்புகள் இந்த போரில் எகிப்து பங்கேற்று பாலஸ்தீனியர்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகின்றனர். ஆனால் அதிபர் அல்சிசி முழுக்க முழுக்க அமெரிக்க ஆதரவாளர். அவர் அது போன்ற முயற்சியில் இறங்குவது கடினம். அதே நேரம் எகிப்தில் விரைவில் தேர்தல் வரவிருப்பதால் தனது பாலஸ்தீனிய ஆதரவை விளம்பரம் செய்து வருகிறார். நிவாரண வண்டிகளில் அவரது புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. அவரது ஆதரவாளர்கள் இஸ்ரேலை கண்டித்து போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரம் காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும், மனிதநேய உதவிகளை முழுவீச்சில் செய்ய வேண்டும், பொதுமக்களை இடம்பெயரச் சொல்லி இஸ்ரேல் மிரட்டக்கூடாது, அவர்களை எகிப்து ஜோர்டான் நாடுகளுக்கு அனுப்பும் திட்டத்தை கைவிட வேண்டும். இது போன்ற விவகாரங்களில் இஸ்ரேலுடன் கடுமையாக அணுகுமுறையை கையாண்டு வருகிறது எகிப்து.